பல ஊழல்கள் இந்த மாதிரி பின்னி பிணைந்த ஊழல்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நீங்கள் அந்த துறையுடைய ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கிட்டேயே அனுமதி வாங்கி தான் நீங்கள் விசாரணையை துவங்க முடியும்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு எந்த ஒரு ஊழல் விசாரணையும் நடைபெறுவதற்கான வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. இன்னைக்கு நாம் அறப்போர் அதனால தான் இந்த 17A என்பது ஊழலை பாதுகாப்பதற்காக மோடி கொண்டு வந்த சட்ட பிரிவு அப்படின்னு சொல்றோம். இப்போ இன்னைக்கு டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல், இந்த அரசுல நடந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் உங்களுக்கு தெரியும். செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தபோது அவர் வீட்டிலேயே உட்கார்ந்து காசி என்ற நபர் எப்படி இந்த 400 கோடி ரூபாய்க்கான டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல்கள் எல்லாம் அரங்கேறியது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஊழல் தடுப்பு சட்டம் அப்படிங்கிறது எதுக்கு இருக்கு? நீங்கள் வந்து ஊழலை விசாரிப்பதற்காக. இது வந்து ஊழலை விசாரிப்பதையே தடுப்பது போலதான் இந்த சட்டம், இந்த பிரிவே வந்து அதற்கு எதிராக இருக்கிறது. முன்னாள் அமைச்சர் SP Velumani கேஸ்ல 20 மாதங்களாக இவங்க ஃபைலையே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பாமல் வச்சிருந்துருக்காங்க. இன்னைக்கு அந்த கண்டெம்ட் கேஸ்ல நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ப்ராசிக்யூஷன், அது ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் ஸ்டேஜ். ஈவன் அந்த கேஸ்லேயே கூட ப்ரையர் அப்ரூவல் இந்த 17Aல வரும்போது கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் அனுமதி கொடுக்காம வச்சிருந்தாங்க விசாரணை. இப்போ யார் வந்து காப்பாற்றுவாங்கங்கிறது தான் கேள்வி. இப்போ இன்னைக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஹானஸ்டான அஃபீஷியல் இருக்கிறாருன்னா அந்த ஹெட் ஆஃப் the department ஹானஸ்டாக இருந்தார்னா தான் அந்த ஹானஸ்ட் அஃபீஷியலை காப்பாற்றுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்ஃபேக்ட் இதில் ரிவர்ஸ் நடக்கும். ஐஏஎஸ் அஃபீஷியல் ஃப்ராடாக இருந்தாங்க அப்படின்னா ஹானஸ்ட் அஃபீஷியலை ஃப்ரேம் பண்ணிடுவாங்க. அப்போது இந்த பிரிவு எந்த வகையிலையும் அதற்கு உதவாது.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அறப்போர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெயராமன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ பாஜக அரசு ஒரு புதிய சட்டப்பிரிவை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது ஊழல் தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லப்படுற செக்ஷன் 17A. இதை வந்து இதற்கு எதிராக பல விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுது. இதை ஏன் நம்ம வந்து எதிர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
செக்ஷன் 17A என்பது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் 2018ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது பாஜக அரசால். இது என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ஊழல் புகார் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, யார் வேணாலும் இன்னைக்கு இந்திய குடிமகன்களாக இருக்கக்கூடிய யார் ஒருவர் வேணுமானாலும் போய் லஞ்ச ஒழிப்புத்துறையிலையோ சிபிஐலேயோ இந்த மாதிரி ஒரு புகார்களை கொடுக்கலாம். அப்போது அந்த புகார்களை பார்த்த உடனே அவர்கள் வந்து ஒரு விசாரணையை துவங்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு.
ஆனால் இந்த செக்ஷன் 17A என்பது எதற்காக கொண்டு வரப்பட்டது, எப்படி கொண்டு வரப்பட்டது என்பது ரொம்ப முக்கியமானது. அதில் இருக்கிற சாராம்சம் என்ன அப்படின்னா, ஒரு விசாரணை அமைப்பு விசாரணையை துவங்குவதற்கு முன்பாக, ஸோ விசாரணை அப்படிங்கிறது தமிழில் வந்து விசாரணைன்னு நமக்கு ஒரே வார்த்தை தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
இது நீங்கள் ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா அது ரெண்டு விதமான, என்கொயரின்னு ஒரு வார்த்தை இருக்குது, இன்வெஸ்டிகேஷன் ஒரு வார்த்தை இருக்குது.
இன்வெஸ்டிகேஷன்.
இப்போ என்கொயரி அப்படிங்கிறது எப்போ சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு புகார் வருதுன்னா முதல்ல அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் என்கொயரியை துவங்குவாங்க. என்கொயரி பண்ணி அதில் ப்ரைமா ஃபேசி ஒரு அப்பியரன்ஸ் ஆஃப் காக்னிசபிள் அஃபென்ஸ்னு சொல்லுவாங்க.
ம்.
போதுமான ஆதாரங்கள் இருக்குது, மினிமம் ஆதாரங்கள், அதை பார்த்தால் ஒரு தவறு நடந்திருப்பதற்கான முகாந்திரம் இருக்குது அப்படின்னு சொன்னாலே, தவறு நடந்திருக்கிறதுக்கான எல்லா ஆதாரமும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதற்கான ஆரம்ப கட்ட அந்த ஆதாரங்கள் முகாந்திரங்கள் இருந்தாலே ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து தான் விசாரணையை துவங்கணும்.
ம். ம்.
ஆனால் இந்த செக்ஷன் 17A என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், இது என்கொயரியே ஆகினாலும் சரி, ஒரு இன்வெஸ்டிகேஷன், அதாவது ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து இன்வெஸ்டிகேஷன் பதிவு செய்ய வேண்டும் என்றாலும் சரி, இது எது செய்ய வேண்டும் என்றாலும் முதலில் அந்த துறை, எந்த துறை சார்ந்த புகாரோ, இப்போ நீங்கள் ஒரு மாநகராட்சி, சென்னை மாநகராட்சியில் ஒரு ஊழல் நடந்துருச்சுன்னு புகார் கொடுத்தீங்கன்னா அந்த சென்னை மாநகராட்சி ஆணையருக்கே அனுப்புவாங்க, இந்த மாதிரி ஒரு புகார் வந்திருக்கு, இதை விசாரிக்க நீங்கள் அனுமதி கொடுங்கன்னு கேட்கணும் லஞ்ச ஒழிப்புத்துறை.
ம். ம்.
அப்போது கேள்வி என்னன்னா, இன்னைக்கு எந்த ஒரு ஊழலாக இருந்தாலும் நமக்கு தெரியும் அது எப்படி பின்னி பிணைந்து மேலளவு வரைக்கும், ஐஏஎஸ் அதிகாரிகள் வரைக்கும், சில சில நேரங்கள் அமைச்சர் வரைக்கும், இவங்க எல்லாரும் நிறைய ஊழல்களில் இன்வால்வ்டாகவும் இருப்பாங்க.
ம்.
பல துறைகள், சில ஊழல்கள் வெறும் லோவர் லெவலில் மட்டும் கூட நடக்கலாம். ஆனால் பல ஊழல்கள் இந்த மாதிரி பின்னி பிணைந்த ஊழல்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நீங்கள் அந்த துறையுடைய ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கிட்டேயே அனுமதி வாங்கி தான் நீங்கள் விசாரணையை துவங்க முடியும்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு எந்த ஒரு ஊழல் விசாரணையும் நடைபெறுவதற்கான வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. இன்னைக்கு நாம் அறப்போர் அதனால தான் இந்த 17A என்பதே ஊழலை பாதுகாப்பதற்காக மோடி கொண்டு வந்த சட்ட பிரிவு அப்படின்னு சொல்கிறோம்.
ஆனா இன்னொரு பக்கம் இந்த சட்டத்தை பார்த்தோம் அப்படின்னா, இப்ப வேற ஒரு நபர் மீது உள்நோக்கத்தினோடோ இல்ல பொய் புகாரினோடோ ஒரு புகார் அளிச்சாங்க அப்படின்னா அது தவறுதலாக தானே அந்த நபர் மீது வந்து ஒரு புகாரா இருக்கும். இப்ப இந்த சட்டத்தின் மூலமாக தீவிரமா விசாரிக்கலாம் அப்படின்றது தானே சொல்றாங்க.
அதாவது இதற்கு வந்து ஏற்கனவே பல விஷயங்கள் வந்து சட்டத்தில் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் ப்ராசிக்யூஷன் இப்போ வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போடணும், ஒருவர் மேலே சார்ஜஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் அந்த சார்ஜ் ஷீட்டுக்கு நீங்கள் அனுமதி ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வாங்கினால்தான் நீங்கள் வந்து போட முடியும்.
ம். ஓகே.
ஏற்கனவே ப்ராசிக்யூஷனுக்கு இருக்குது, ஆனால் ஒரு விசாரணையே துவங்க முடியாது. இப்போ ஒரு விசாரணை வந்து செய்யலாமா இல்லையான்னு முடிவெடுக்கக்கூடிய பார்வை இல்லைன்னா அது வந்து அதில் வந்து ஏதாவது மெட்டீரியல் இருக்கா இல்லையான்னு புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் யார் ஸ்பெஷலைஸ்டு ஏஜென்சி?
ம்.
போலீஸ் தான் ஸ்பெஷலைஸ்டு ஏஜென்சி. முக்கியமாக ஊழல் தடுப்பு பிரிவு தான் அதுக்கு ஸ்பெஷலைஸ்டு ஏஜென்சி.
ஆமா.
இல்லை லோக் ஆயுக்தா, லோக்பால் போன்ற பிரிவுகள் தான் ஸ்பெஷலைஸ்டு ஏஜென்சியாக இருக்கணும். அப்போது அவர்கள் தான் பார்த்து முடிவு பண்ணுறாங்க, என்கொயரி ஸ்டார்ட் பண்ணலாமா இல்லையாங்கிறத அவங்க பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் வந்து அந்த துறையிடமே போய் நீங்கள் வந்து அனுமதி வாங்கினால்தான் நீங்கள் துவங்க முடியும்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், நம்மளுடைய புகார்கள் எல்லாமே எங்கே போய் மாட்டிட்டு உட்காந்துருக்கு? இப்போது கேபி பார்க்கு நீங்கள் பார்க்குறீங்கல்ல, 15 மூட்டை மணல், 5 மூட்டை மணலுக்கு பதில் 15 மூட்டை மணல் கலந்தாங்களே, 1.5 வருஷமாக அரசாங்கம் எஃப்ஐஆர் போடுறதுக்கு, ஏன்னா அந்த ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
எந்த ஒரு துறை ஊழல் செஞ்சதோ அந்த ஊழல் துறைக்கிட்டேயே அனுப்பி, தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய தலைமை கிட்டேயே அனுப்பி அனுமதி கொடுங்கன்னு கேட்குறாங்க. எஃப்ஐஆருக்கு அனுமதி கொடுக்காம வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க துறை ஊழல், அவங்க எப்படி கொடுப்பாங்க? அதானியுடைய ஊழல், நிலக்கரி இறக்குமதி ஊழல் எடுத்துக்கோங்க, நம்ம 2 வருஷம் போராடி தான் ஒரு அனுமதி வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. வெறும் அனுமதி, அந்த விசாரணை என்கொயரி ஆரம்பிக்கிறதுக்கே. இப்போ இன்னைக்கு டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல், இந்த அரசுல நடந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் உங்களுக்கு தெரியும். செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தபோது அவர் வீட்டிலேயே உட்கார்ந்து காசி என்ற நபர் எப்படி இந்த 400 கோடி ரூபாய்க்கான டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல்கள் எல்லாம் அரங்கேறியது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ அந்த ஊழல் மீது 2 ஆண்டுகள் நம்ம ஜூலை 2023 புகார் கொடுத்தோமா? நாங்கள் வழக்கு போட்டிருக்கிறோம். வழக்கில் இப்போ வந்து சொல்கிறாங்க, நாங்கள் விசாரணைக்கு தற்பொழுது அனுமதி கொடுக்குறோம், கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போதான் வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு?
ம்.
நீங்கள் எஃப்ஐஆரே போடாமல் விசாரணையே அவங்க துவங்கும், எஃப்ஐஆர் கூட விடுங்க, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆரம்ப கட்ட விசாரணை கூட துவங்க முடியாது. அப்போது அப்புறம் எதுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை? ஸோ இதில் ஒரு இன்ஹரண்ட் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் அது it has been challenge. இந்த 17A வந்து சேலஞ்ச் செய்யப்பட்டு centre for public interest litigation அவங்க சேலஞ்ச் பண்ணி அதில் ஆர்கியூமெண்ட்டில் 2 உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒரு ஸ்பிளிட் வேர்டிக்ட் கொடுத்துருக்குறாங்க.
ம். ஆனா உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே ஒருத்தர் வந்து இந்த சட்டத்துக்கு ஆதரவா பேசுறாரு, இன்னொருத்தர் இல்ல எதிர்ப்பா பேசுறாரு.
ஆனால் இல்லை
இதை எப்படி எடுத்துக்கிறது?
இரண்டு பேருமே அரசாங்கம், அதாவது அதே துறை இதற்கு அனுமதி கொடுப்பது என்பது நேரடியான ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இது அது அந்த மாதிரி இருக்க முடியாது என்பதுதான் இரண்டு பேரோடது. அவங்க எங்க மாறுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள் ரொம்ப தெளிவாக என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க இந்த 17A என்பது பல்வேறு வழிகள், இப்போ இது இப்போதான் முதல்ல வருது இல்லை, ஆரம்ப கட்ட காலத்துலேருந்து பல்வேறு வழிகள் எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணிருக்காங்க. ஒரு காலத்தில் ஜாயின்ட் செக்ரட்டரி லெவலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளை மட்டும் காப்பாற்றுவதற்காகன்னு ஒரு ஜிஓ எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஓகே.
அதை குவாஷ் பண்ணியிருக்கு, சுப்ரீம் கோர்ட் குவாஷ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் கூட இங்கே பண்ணதுக்கு குவாஷ் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இப்போ இவங்க வந்து 17A வழியாக எல்லாரையும் காப்பாற்றுவதற்கான ஒரு வழியை வந்து எடுத்துகிட்டு வராங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க அதே இதை கோட் பண்ணிட்டு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஆர்டிகல் 14 ரைட் டு ஈக்குவாலிட்டி அகேன்ஸ்ட், ஏன்னா டிஸ்சார்ஜ் ஆஃப் டியூட்டிஸ் பண்ணக்கூடிய அதிகாரிகளை இது கவர் பண்ணுது. அப்படி பார்க்க போனால் ஒரு கிளாஸ் ஆஃப் ஆஃபீஸர்ஸை வந்து ஃபுல்லாக இது கவர் பண்ணுது, இன்னொரு கிளாஸ் ஆஃப் அஃபீஷியல்ஸை பண்ணல. ஸோ ரைட் டு ஈக்குவாலிட்டிக்கு அகேன்ஸ்டாகவும் இருக்குது. ரெண்டாவது வந்து ரொம்ப முக்கியமாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு விசாரணையே ஒரு அமைப்பு துவங்க முடியாது என்று சொன்னால், அப்போ நீங்கள் வந்து ஊழல் மிகப்பெரிய அளவில் ஊழல் மீதான எந்த வித விசாரணையும் நடைபெறாமல் ஒரு விஷயந்தான் நடக்கும். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, leading to a likelihood of corrupt public servants of a particular level and higher being shielded. So ஊழல் அதிகாரிகளை காப்பாற்றக்கூடிய வேலைகள் தான் மிகப்பெரிய அளவில் இதனால் நடக்கும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி காரணங்கள்னால அவர்கள் அதே மாதிரி ஏற்கனவே ஸ்ட்ரைக் பண்ண அந்த கேசஸோடது காமிச்சிட்டு, ஸோ எப்படி நீங்கள் வந்து ஒரு அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து நேர்மையான அதிகாரிகள் காப்பாற்றப்பட வேண்டும். பட் யார் நேர்மையான அதிகாரிகளை காப்பாற்றுவார்கள் நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்போ இதுலேயே இன்னொரு ரிவர்ஸ் இருக்குல்ல, அந்த துறையுடைய ஐஏஎஸ் அதிகாரி அந்த துறையில் இருக்கிற நேர்மையான அதிகாரியை காப்பாற்றுவாரா? அவர் ஊழல்வாதியா இருந்தா சொல்லுங்க.
ஒருவேளை அந்த ஐஏஎஸ் அதிகாரி நேர்மையான ஆளா இருந்தா?
அவர் ஊழல்வாதியா இருந்தா பழி வாங்குவாரா காப்பாற்றுவாரா அவர்கிட்ட போய் அனுமதிக்கு நின்னா? ஸோ அந்த ஆர்கியூமெண்ட் வந்து உங்களுக்கு வந்து எல்லா டைம் நிற்கும். பட் ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் அப்படியே நீங்கள் அந்த ஆர்குமெண்ட்டை ஒரு பேச்சளவுக்கு எடுத்துக்கிட்டா கூட, அது ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் இடத்துல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு எனிவே அந்த ரைட் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் யார் அவரோட ஆஃபீஸ்லேருந்து ரிமூவ் பண்ணக்கூடிய ஆட்களாக இருக்கிறார்களோ ஒருவரை, அவரிடம்தான் ப்ராசிக்யூஷன் சாங்ஷனுக்கு போகும். ஸோ அந்த சாங்ஷனுக்கு வந்து அலௌடு. அது எப்போ என்கொயரி முடிஞ்சு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி எஃப்ஐஆரில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதுக்கு பிறகு ப்ராசிக்யூஷன் பண்ண போகிறோம், நீதிமன்ற விசாரணைக்கு போக போகிறோன்ற இடத்துல ஒரு செக் பாயிண்ட் இது வந்து ஃப்ரிவலஸாக போட்டிருக்கிறாங்களாங்கிறதுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் எஃப்ஐஆர் ஸ்டேஜிலேயே, ஆரம்பகட்ட ஸ்டேஜிலேயே ஒரு விசாரணையே நடைபெறக்கூடாதுங்கிற அளவில் எப்படி போட முடியும்? இப்போ இந்த ஆர்குமெண்ட் அவங்க நகரத்தில் அவங்க தெளிவாக செய்து இது அன்கான்ஸ்டிடியூஷனல். இந்த இந்த 17A என்பது அன்கான்ஸ்டிடியூஷனல், இதில் ஒரு பாலிசி பயாஸ் இருக்கு, இது ஒரு டைரக்ட் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சட்டம் இது வந்து ஊழல் தடுப்பு சட்டத்தின் அப்ஜெக்டிவ்க்கே எதிராக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஊழல் தடுப்பு சட்டம் அப்படிங்கிறது எதுக்கு இருக்கு? நீங்கள் வந்து ஊழலை விசாரிப்பதற்காக. இது வந்து ஊழலை விசாரிப்பதையே தடுப்பது போலதான் இந்த சட்டம், இந்த பிரிவே வந்து அதற்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர்கள் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு இது வந்ததுலேருந்து எல்லா ஊழல் வழக்குகளும் நாடு பூராகவும் ஊழல்வாதிகள் பயங்கர ஜாலி. மோடி வந்து இன்னைக்கு இன்ஃபேக்ட் அவர் மக்களுக்கு பிரதமராக இருக்கிறாரோ இல்லையோ, இந்த ஊழல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல பிரதமராக இருக்கிறார். ஊழல்வாதிகள்லாம் பயங்கர ஹாப்பி. அது அக்ராஸ் ஸ்டேட்டு அக்ராஸ் பார்ட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க, எல்லாரும் பயங்கர ஜாலி. இப்போ இங்கே இருக்கக்கூடிய, நான் சொன்னேன் இல்லையா, இப்போ டிரான்ஸ்ஃபார்மர் கேஸில் 2 வருஷமா அனுமதி கொடுக்க முடியாம வச்சுருக்காங்க. இப்போ யாருக்கு நன்றி சொல்லுவாங்க? இப்போ இங்கே இருக்கிற திமுக யாருக்கு நன்றி சொல்லணும்?
ஆனா இதே பிரதமர் மோடி அவர்கள் தான்
மோடிக்கு நன்றி சொல்லுவாங்க. எப்பா இந்த சட்டத்தை நீ கொண்டு வந்திருக்கப்பா, ரொம்ப நன்றி. ஏன்னா யாராவது இப்போ திமுக இந்த சட்டப்பிரிவை எதிர்த்து பேசி கேட்டிருக்கிறீங்களா?
இல்ல இல்ல.
அதிமுக பேசி கேட்டிருக்கிறீங்களா? யாராவது பேசி கேட்டிருக்கிறீங்களா? பாஜக பேசி கேட்டிருக்கிறீங்களா? யாரும்? ஸோ எல்லாரும் அவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஊழல்வாதிகளை எல்லாருக்குமே இது வந்து ஒரு வழி இப்பொழுது விசாரணையை தடுக்க. இப்போ எல்லா விசாரணைகளும் அங்கே போய் தான் முடங்கி. இப்போ முன்னாள் அமைச்சர் SP Velumani கேஸில் 20 மாதங்களாக இவங்க ஃபைலையே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பாமல் வச்சிருந்துருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த கண்டெம்ட் கேஸில் நம்ம போட்டுட்டு இருக்கோம் ப்ராசிக்யூஷன், அது ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் ஸ்டேஜ். ஈவன் அந்த கேஸ்லேயே கூட ப்ரையர் அப்ரூவல் இந்த 17A வரும்போது கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் அனுமதி கொடுக்காம வச்சிருந்தாங்க விசாரணை. திடீர்னு ஒரு நாள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் இது வந்து ஃப்ரண்ட் பேஜாக இந்த மாதிரி ஒன்று நடக்குது அப்படிங்கிறது வெளிக்கொண்டு வரப்பட்ட பிறகுதான் என்ன ஆச்சு அப்படின்னா அடுத்த நாள் அப்ரூவல் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா ஊழல்வாதிகளையும், போன ஆட்சியில் இருக்கிற ஊழல்வாதிகள், இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய ஊழல்வாதிகள், மத்தியில் இருக்கக்கூடிய ஊழல்வாதிகள், மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஊழல் எல்லாரையும் காப்பாற்றுவதற்கு மோடி அவர்கள் ஊழல்வாதிகளுக்கு செய்த மிகப்பெரிய சேவை இந்த 17A. மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. ஒரு சாதாரண மனிதனை வந்து இன்னைக்கு வந்து படுகொழியே தள்ளக்கூடிய வகையில், ஏன்னா ரேஷனில் ஊழலாக இன்னைக்கு விசாரிக்க முடியல. இன்னைக்கு பாருங்க, கேபி பார்க் மாதிரி பில்டிங்கே இடிஞ்சு விழுற நிலைமை. அந்த பூசு சொல்கிறேன், அந்த பூசெல்லாம் அங்கங்கே விழுந்துக்கிட்டு தானே இருக்கு.
ஆனா இதே பிரதமர் மோடி அவர்கள் தான் சமீபத்துல ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது பிரதமரா இருக்கட்டும், இல்ல அமைச்சரா இருக்கட்டும், முதலமைச்சரா இருக்கட்டும், யார் வந்து குற்ற பின்னணி உடையவர்கள் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டா அவங்க அந்த பதவியிலிருந்து நீக்கிடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மசோதாவை கொண்டு வந்தாங்க. இதை எப்படி பாக்குறது?
அதாவது இப்போ அந்த பில்லுடைய நோக்கம் என்ன?
அந்த பில்லுடைய நோக்கம் என்னங்கிறது நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
நமக்கு நல்லா தெரியும் அந்த பில்லுடைய நோக்கம் என்னன்னு. நீங்கள் இந்த 17Aவையும் அதையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ 17A இருக்குது, அது மூலமாக என்ன பண்ண முடியும் பாஜகவால்? தன்னுடைய கட்சியில் ஏதாவது ஊழல்கள் வந்தால், புகார் வந்தால் அதை விசாரணை கூட செய்ய முடியாமல், உதாரணத்துக்கு மோடியுடைய நண்பர் அதானி, அதானி இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்.
ம். ம். சரி.
நிலக்கரி இறக்குமதியிலிருந்து பல ஊழல்கள் செஞ்சுட்டு இருக்கிறார். இன்னைக்கு அதானியுடைய மிகப்பெரிய ஊழல்களை மோடி எப்படி காப்பாத்துறாரு? இன்னைக்கு அனுமதி கூட இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ரிலிமினரி என்கொயரியோ இல்லை ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்தோ ஏதாவது நடவடிக்கை நடந்ததா நாட்டில்? எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டதா அதானி மீது? இல்லைல்ல. அப்போது இன்னைக்கு வந்து நீங்கள் உங்களுடைய ஆட்சி, உங்களுடைய ஆளுங்கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஊழல்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். யார் அப்போ பதவி நீக்கம் செய்ய முடியும்? எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்களை ஃப்ரேம் பண்ணி இப்போ இந்த இடி இருக்கிறாங்க, இடி அனுப்புவாங்க.
ம்.
இடின்னு ஒரு ஏஜென்சியை வச்சு நீ எதிர்கட்சியால் மட்டும் போய் பிடிச்சி எதிர்கட்சியால் வந்து பதவி, சரி இந்த 10 ஆண்டுகள்ல அந்த மாதிரி எவ்வளோ பேரை இவங்க கன்விக்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அதுக்கும் எந்த ஆன்சரும் கிடையாது. ஸோ அந்த பில்லுடைய உண்மையான அர்த்தம் என்ன? நீங்கள் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த பில்லுடைய உண்மையான அர்த்தம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
அந்த பில்லு என்ன சொல்லுது? அந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணாலே கன்விக்ட் கூட ஆயிருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே.
ஒருவர் மீது குற்றச்சாட்டு வந்து ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டாலே அவரை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் புதுசாக ஏதோ பில்லு கொண்டு வரதா நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
அப்போ இது எதுக்குன்னா எதிர்கட்சி காலி பண்ணுறதுக்கு, அவ்வளோதானே தவிர உண்மையிலேயே ஊழலை ஒழிக்கவா? ஊழலை ஒழிக்கணும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? உண்மையிலேயே நீங்கள் ட்ரையல் நடத்தி கன்விக்ஷன் நீங்கள் ஊழல்வாதிகளுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய வேலைகளை ஒன்று செஞ்சுருக்கணும். ரெண்டாவது, இது போன்ற சட்டப்பிரிவுகள்லாம் 17A போன்ற சட்டப்பிரிவுகள்லாம் நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடாது. பட் அப்படி இல்லாமல் இன்னைக்கு நீங்கள் நினச்சிங்கன்னா எதிர்கட்சி மேலே போட்டுற முடியும்ல. யார் மேலே வேணாலும் ஒரு ஆளுங்கட்சி வந்து நினச்சாங்கன்னா போட்டுற முடியும், ஃப்ரேம் பண்ண முடியும்ல. அப்போ ஃப்ரேம் பண்ணிவிட்டு அவங்க தேர்தல்லையே நாளைக்கு நிற்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அது ஏதாவது அதில் ஏதாவது ஃபேர்னஸ் இருக்கா, ஈக்குவாலிட்டி இருக்கா? எதுவுமே கிடையாது. அப்போது இன்றைக்கி வந்து இது எல்லாமே என்னென்னா ஊழலுக்கும் இதுக்கும் இன்ஃபேக்ட் ஊழல் அவர்கள் நன்றாக செய்வதற்கு இந்த தேர்தல் பத்திரம்னு ஒன்று கொண்டு வந்து இன்னைக்கு பிஜேபியோட பேங்க் பேலன்ஸ் 10,000 கோடிக்கு காரணமே என்ன? இந்த தேர்தல் பத்திரம் என்ற மிகப்பெரிய ஒரு ஊழல் மோசடி தான். இரண்டாவது ரொம்ப முக்கியமாக, அவர்கள் யாருடைய ஊழல்களை விசாரிக்க வேண்டும் என்றாலும் அரசு கிட்ட கண்ட்ரோல் இருக்கணும் அப்படின்னு இந்த 17Aவை கொண்டு வந்திருக்கிறாங்க. மூன்றாவது, தகவல் கிடைச்சாத்தானே நீங்கள் வந்து ஊழலை பற்றி பேசுவீங்கன்னு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தனிநபர் தகவல் என்றாலே தர தேவையில்லைன்னு சட்டத்தை மாற்றிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு வழிகளில் டிரான்ஸ்பரன்சியை காலி பண்ணியாச்சு, அக்கௌண்டபிலிட்டியை காலி பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் ஊழலை ஒழிக்கணும்னா டிரான்ஸ்பரன்சி தேவை, அக்கௌண்டபிலிட்டி தேவை. டிரான்ஸ்பரன்சியை தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக காலி பண்ணுறதுக்கான வேலைகளை செய்யாது. அக்கௌண்டபிலிட்டிக்கு 17Aவை வச்சுட்டு யாரை விசாரிக்கணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லுது. அப்போ இதில் எந்த விதமான தன்னிச்சை தன்மை, விசாரணையில் எந்த விதமான தன்னிச்சை தன்மையும் கிடையாது, எந்த விதமான அக்கௌண்டபிலிட்டியும் வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இது ஒரு வெறும் பொலிட்டிக்கல் ட்ராமா போல நடந்து கொண்டிருக்கிறது.
இப்ப இந்த 17Aவை வச்சு இப்ப குற்றப்பின்னணி உடையவங்க தான் இல்ல ஊழல் செய்திருக்காங்க அப்படின்னு நிரூபிச்சா என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும்? எத்தனை ஆண்டுகள் உங்களுக்கு சிறை கிடைக்கும்?
சரி, ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழே 4 ஆண்டுகள்லேருந்து 10 ஆண்டுகள் வரைக்கும் தண்டனைக்கான விஷயங்கள் இருக்கிறது. ஸோ அதன்படி அந்த அந்த என்ன குற்றம் புரிகிறாங்களோ அதுக்கு ஏற்றாற்போல் அவங்க வந்து தண்டனைக்கு உள்ளாவாங்க.
இப்ப நிரபராதி வந்து இந்த 17A மூலியமா வந்து காப்பாற்றப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது இல்ல சார்? இதுல என்னென்ன குறைகள் இருக்கு இந்த சட்டத்துல?
சரி, நிரபராதிக்கு வந்து பல்வேறு ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. நிரபராதி வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ யாரோ ஒரு ஹானஸ்ட் அஃபீஷியல் இப்பொழுது செய்கிறாங்கன்னா அந்த ஹானஸ்ட் அஃபீஷியலை இப்போ யார் வந்து காப்பாற்றுவாங்கங்கிறது தான் கேள்வி. இப்போ இன்னைக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஹானஸ்டான அஃபீஷியல் இருக்கிறாருன்னா அந்த அந்த ஹெட் ஆஃப் the department ஹானஸ்டாக இருந்தார்னா தான் அந்த ஹானஸ்ட் அஃபீஷியலை காப்பாற்றுவார்.
ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்ஃபேக்ட் இதில் ரிவர்ஸ் நடக்கும். ஐஏஎஸ் அஃபீஷியல் ஃப்ராடாக இருந்தாங்க அப்படின்னா ஹானஸ்ட் அஃபீஷியலை ஃப்ரேம் பண்ணிடுவாங்க. அப்போது இந்த பிரிவு எந்த வகையிலையும் அதற்கு உதவாது. ஸோ நீங்கள் ஐஏஎஸ் அஃபீஷியல் ஏன் ஒருவேளை நேர்மையானவர் வரலாம்னு நீங்கள் சொல்லலாம். அப்போ லஞ்ச ஒழிப்புத்துறையில் நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்கல்ல, அவங்க ஏன் வந்து நேர்மையானவங்களை காப்பாற்ற மாட்டாங்களா?
ம்.
அதுக்கு தானே அந்த ஏஜென்சி. எது ஃப்ரிவலஸ் கம்ப்ளைண்ட்டு, எது மோசமான கம்ப்ளைண்ட், எதுவுமே லாஜிக்கே இல்லாமல் இப்போ சும்மா போட்டிருக்கிறாங்க, எதுவும் ஆதாரம் இல்லாமல்னு பார்க்கறதுக்கும் எது ஆதாரத்தோடு போட்டிருக்கிறாங்கன்னு பார்க்கறதுக்கும் தானே அவங்க இருக்கிறாங்க.
ஆமா.
இவங்களை விட அவங்க கரெக்டாக பார்த்துருவாங்கன்னு சொல்றதுக்கு என்ன லாஜிக் இருக்கு? ஊழல் நடந்த துறை,
ம். ம்.
புரியுதுங்களா? ஊழல் நடந்ததாக குற்றச்சாட்டு செய்யப்பட்ட துறை நேர்மையான அதிகாரியை காப்பாற்றி விடுவார்கள். ஆனால் லஞ்ச ஒழிப்புத்துறை காப்பாற்றாதுன்னு சொல்றதுக்கு ஏதாவது லாஜிக் இருக்கா? இது வந்து பொலிட்டிக்கல் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இது போன்ற சட்டப்பிரிவின் மூலமாக அரசுடைய அந்த அதிகாரத்துடைய அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு இந்த விசாரணைகளை எடுத்துகிட்டு போகிறாங்க. விசாரணை தன்னிச்சை தன்மையாக இருக்கணுமே தவிர விசாரணை வந்து அரசாங்கத்தை சார்ந்து இருக்கக்கூடாது.
ம்.
அப்போ அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, அவர்களுடைய ஊழலை மறைப்பதற்காக எந்த விசாரணையும் நடக்க விட மாட்டாங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போது நேர்மையான அதிகாரிகளை பொறுத்தவரை அந்த அந்த விசாரணை அமைப்பை நீங்கள் எந்த அளவுக்கு தன்னிச்சை தன்மையாக மாத்துறீங்களோ, இதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் லோகாயுக்தாவை நீங்கள் தன்னிச்சையான விசாரணை அமைப்பை மாற்றுவதன் மூலமாக தான் நீங்கள் நேர்மையான அதிகாரிகளை காப்பாற்ற முடியும். எப்படி பண்ணணும்? அப்போ நீங்கள் வந்து அதை தேர்ந்தெடுக்கக்கூடியது. இப்போ லோகாயுக்தாக்கு ஒரு ஹெட் இருக்கிறாங்கன்னா அதை தேர்ந்தெடுப்பதே முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், chief justice of high court, இந்த மாதிரி பரவலான குழு இருக்கணும்.
ம்.
ஆளுங்கட்சிக்கு மெஜாரிட்டி இருக்கக்கூடிய ஒரு குழுவாக இருக்கக்கூடாது. அப்பொழுது ஒரு நேர்மையான நபர் அங்கு வருவதற்கான வாய்ப்பாவது அதிகமாகும். அப்படி ஒரு நேர்மையான நபர் அங்கு வரும்பொழுது தான் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த கம்ப்ளைண்ட் என்னப்பா ஃப்ரிவலஸாக இருக்குது, இதில் ஒன்றுமே இல்லை, இது நம்ம எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது அந்த அமைப்பை முடிவு செய்வாங்க.
ஓகே.
இப்போ இன்ஃபேக்ட் இந்த ஸ்பிளிட் ஜட்ஜ்மெண்ட்டில் ஜஸ்டிஸ் விஸ்வநாதன் அவர்கள் இப்படி ஒரு லாஜிக் எடுக்கிறார். அவர் என்ன லாஜிக் எடுத்தார்னா, 17A என்பது இந்த நேர்மையான அதிகாரிகளை சில பேரை எல்லாம் பாதுகாக்கணும், அதனால் இது வந்து, ஆனால் அரசாங்கம் செய்தால் அது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதனால் லோக்பால் லோகாயுக்தா இதை செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றார்.
ம்.
இதில் ஒரு இஷ்யூ என்ன அப்படின்னா, இந்த 17A என்பதே ஒரு பிரச்சனை. நீங்கள் வந்து யார் வேற ஒருத்தர் பார்க்கணும் அப்படின்னு வச்சாலே பிரச்சனை. இப்போ லோக்பாலுக்கு வர கம்ப்ளைண்ட்டு லோக்பாலே பார்த்து முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா அது வேற விஷயம்.
ஓகே.
பட் ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு வரதை இன்னொரு இன்ஸ்டியூட் பார்ப்பாங்க அப்படின்னு வைக்கிறது. இதில் அந்த செக்ஷனில் வந்து ஜஸ்டிஸ் நாகரத்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்முடைய கேள்வி அது இல்லை. கவர்மெண்ட் சட்டத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கம்பீட்டன்ட் அத்தாரிட்டி ஆஃப் the கவர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கவர்மெண்ட் என்பது லோக்பாலோ லோகாயுக்தாவோ அரசாங்கமாக இருக்கா சொல்ல முடியாது. அது அந்த துறை தான் அந்த அரசாங்கமாக இருக்க முடியும். அதனால இது யார் செய்வாங்க என்பது இப்போ கேள்வி கிடையாது. இந்த 17Aவே இருக்க வேண்டுமா இல்லையா அப்படிங்கிறது தான் கேள்வி. அது நாம் என்ன முடிவு பண்ணுறோம்னா, இந்த 17A என்பதே அடிப்படையில் ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனல். இது வந்து ஊழலை வளர்க்கத்தான் வந்து உதவும், இது வந்து ஊழல்வாதிகளை பாதுகாக்கத்தான் உதவுமே தவிர உண்மையிலேயே வேறு எதற்கும் இது பயன் தராது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க.
இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து மாறுபட்ட கருத்தை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டமா இது எங்க சார் போகும்?
இப்போ வந்து லார்ஜர் பெஞ்ச் அமைக்கணும். இப்போ 2 பேர் இப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா ஒரு 3 ஜட்ஜ் பெஞ்சோ அந்த மாதிரி ஒரு அதிகமான நபர்கள் கொண்ட பெஞ்சை அமைத்து அவர்கள் மீண்டும் விசாரிப்பார்கள், அவர்கள் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க.
ம். ம். ஓகே. ம்.
ஸோ அது இன்னும் எவ்வளோ ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் உதாரணத்துக்கு இதில் ஒரு டேட்டா கொடுத்துருக்குறாங்க. சிபிஐக்கு வந்த புகார்களில் சிபிஐ வந்து அனுமதி கேட்ட புகார். இப்போ சிபிஐயே முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணி ஒன்றுமே இல்லாத கம்ப்ளைண்ட்னா அவங்க அனுமதியை கேட்க மாட்டாங்க, அவங்க விட்டுருவாங்க. அவர்கள் ஓகே இதில் வந்து ஆதாரம் இருக்கிறது, இதில் நாங்கள் வந்து விசாரிக்க வேண்டும் என்று கேட்ட புகார்களில் 40% ரிஜெக்ஷன் இருக்குது, அரசாங்கம் கொடுக்கல அப்படிங்கிற டேட்டா இருக்குது.
ம். ம்.
இப்போ நாம் கண்கூடாக பார்க்கிறோம், ஒவ்வொரு புகார்கள்லையும் இன்றைக்கி அரசாங்கம் அனுமதியை கொடுப்பது கிடையாது. ஏன்னா அவங்களே செஞ்ச ஊழல். இப்போ நம்ம பிரிகேடு ஊழலை முறைகேடாக வெளியிட்டிருக்கிறோம், சிஎம்டிஏ துறையோ இல்லை இவங்களோ அனுமதி கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இது 17Aக்கு முன்னாடியா சார் அனுமதி கொடுக்கறதுன்றது?
அனுமதி கொடுப்பது என்பது தான் 17A. அந்த 2018 வந்த சட்டத்தின்படி நாம் இப்போ ஒரு புகார் கொடுத்துருக்குறோன்னா அந்த புகாரில் ஆரம்பக்கட்ட விசாரணை துவங்கணுன்னாலும் சரி, எஃப்ஐஆர் பதிவு செய்யணுன்னாலும் சரி, முதல்ல அனுமதி கேட்கணும். கவர்மெண்ட்டுக்கிட்டே எழுதி லஞ்ச ஒழிப்புத்துறை எனக்கு இந்த மாதிரி ஒரு புகார் வந்திருக்கு, இந்த புகாரில் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு.
ம். இப்ப 2018க்கு முன்னாடி அனுமதி கொடுத்துருக்காங்களா?
இதில் இன்னொன்று நடக்குது, இப்போ எஃப்ஐஆர்
2018க்கு முன்னாடி உடனே வந்து அனுமதி கொடுத்துருக்காங்களா?
அனுமதியே தேவையில்லை, கேட்கவே தேவையில்லை.
ம்.
ஆல்ரெடி ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்க அப்போது சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட்லாம்.
ஓகே.
நீங்கள் அனுமதியே கேட்க தேவையில்லை, நீங்கள் மாட்டுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை நேரடியாக விசாரணையை துவங்கலாம்.
ம்.
இப்போ ஆனால் அனுமதி இருந்தால் தான் விசாரணை துவங்க முடியும் அப்படின்னும் போது எதுவும் விசாரணையும் நடக்கிறது இல்லை. இன்றைக்கி நீங்கள் எவ்வளோ பெரிய ட்ராப் லாஸ்ட் 3-4 இயர்ஸில் பயங்கரமாக ட்ராப் ஆயிருக்கு. இன்றைக்கி லஞ்ச ஒழிப்புத்துறையோட பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ மோசமாக இருக்குது, சிபிஐயோட பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ மோசமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், it has political கண்ட்ரோலுக்கு வந்து இந்த 17A வழி செஞ்சிருக்கு. ஸோ யார் எங்கே ஆளுங்கட்சியோ அவர்கள் கம்ப்ளீட்டாக இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு வழியை மோடி அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்.
ம். இதனாலதான் எந்த ஒரு எதிர்கட்சியும் வந்து குரல் கொடுக்கல.
ஆமாம், எல்லாருக்குமே இது லாபகரமான ஒரு விஷயமா எதிர்கட்சிகளும் பார்க்குறாங்க, ஆளுங்கட்சியும் பார்க்குறாங்க.
ம்.
ஸோ அவங்க எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறாங்க இந்த விஷயத்தில். பாதிக்கப்படுறது மக்கள் தான். மக்கள் எக்கேடு கெட்டு போனாங்க.
ம். அடுத்து இப்போ உச்ச நீதிமன்றம் வந்து எந்த மாதிரியான தீர்ப்பு வழங்கும்னு நினைக்கிறீங்க சார்?
17A அன்கான்ஸ்டிடியூஷனலுங்க. இந்த 17A must be struck down.
ம்.
இதுதான் நம்ம வந்து ஆரம்பத்திலேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். இது ஒரு இதுக்கு எந்த விதமான லாஜிக்கும் கிடையாது. நீங்கள் வந்து மாத கணக்கில் வருட, அதுவும் 3+1 மந்த்ஸில் அவங்க அனுமதி கொடுக்க வேண்டும் என்று இருந்தும் கூட 4 மாதம் கழித்து கொடுக்கலன்னா என்ன, ஆட்டோமேட்டிக்கலி அப்ரூவ்டான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது சட்டத்தில்.
ம். ஓ, அதுவும் இல்லை.
அதனால இன்னைக்கு வந்து பல வருடங்கள் அதை இழுத்து போட்டிருக்கிறாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், இன்றைக்கி நாங்கள் ஒவ்வொரு வழக்குலையும் எப்படி பாதிக்கப்பட்டுட்டு இருக்கணும். முதல்ல ப்ரிலிமினரி என்கொயரிக்கு அனுப்புகிறாங்க. அதில் ஒரு வருஷம் எடுத்துக்கிறாங்க அனுமதி கொடுக்க. அதுக்கப்புறம் இவங்க விசாரிக்கிறதுக்கு 1.5 வருஷம் எடுத்துக்கிறாங்க. 2 மாதத்தில் முடிக்க வேண்டிய ப்ரிலிமினரி என்கொயரி. அதுக்கப்புறம் அவங்க எஃப்ஐஆருக்கு அனுமதி கேட்குறாங்க. அதில் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் ஆகுது. நாங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் நீதிமன்றம் போனால் தான் அனுமதியே கிடைக்குது. அப்புறம் எஃப்ஐஆர் போனதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போட்டதுக்கு பிறகு விசாரணை 2-3 வருஷம் நடத்துவாங்க. அதற்கு பிறகு தான் குற்றப்பத்திரிகைன்னு ஒன்று தாக்கல் செய்வாங்க. அதுக்கு ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் ஒன்று போடணும். இப்போ நம்ம முன்னாள் அமைச்சர் வேலுமணி அந்த ப்ராசிக்யூஷன் சாங்ஷனுக்கு இவங்க ஃபைலே அனுப்பலன்னு சொல்லி நம்ம கண்டெம்ட் மேலே கண்டெம்ட் போட்டு 7 வருடங்கள் கழித்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் அந்த ஸ்டேஜில் வந்து புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போது அது முடிஞ்சு நீதிமன்ற விசாரணைங்கிறது இதுக்கப்புறம் தான் ட்ரையலே துவங்கும். அப்போ என்ன ஆகுது, நீங்கள் இந்த ஒரு டிலே பண்ணுறது மூலமாக ஊழல்வாதிகளை காப்பாற்றிடுறீங்க. ஏன்னா எவிடன்சஸ் வந்து காலியாயிரு. இப்போ நான் 2 வருஷம் ஆயிடுச்சு டிரான்ஸ்ஃபார்மர் வழக்கு. இப்போ இந்த அதோடைய முக்கியமான டேட்டாலாம் லஞ்ச ஒழிப்புத்துறை எடுத்து வச்சிட்டிங்களா, அவங்க விசாரணையே துவங்கலை அப்படின்வாங்க. எங்களுக்கு தான் அனுமதியே வரலையே, நாங்கள் விசாரணையை ஆரம்பிக்கலையே. அப்போ நீங்கள் எல்லா எவிடன்சஸை அழிப்பதற்கு எல்லாத்தருக்கும் நேரம் நீங்கள் கொடுக்குறீங்க. ஸோ ஊழல் அதான் இது வந்து ஊழலுக்காகவும் ஊழல்வாதிகளுக்காகவும் யோசித்து நல்லா ரூ போட்டு யோசித்து மோடி வந்து தயாரித்த ஒரு சட்டம் என்று தான் நான் பார்க்குறேன்.
சரிங்க சார். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.